வணக்கம் காய்ஸ். ஒரு மணி நேரத்து வேலைக்கு வாடகை டிப்பரை கூட்டிகிட்டு வந்து நான் வேலை செஞ்சுருக்கேன். இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிப்பர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் வந்து வாடகைக்கு தான் கூட்டிகிட்டு வந்து வண்டி ஓட்டுருந்தேன். நமக்கு வந்து தெரியல, இவங்க வந்து குழி எடுக்கணும் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வா தென்னை மரத்துக்கான குழின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஒம்பது குழி தாங்க எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சது. இந்த வேலையை எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் ரூபாய் தான் வச்சு சார்ஜஸ் பண்ணுறோம். ஸோ டிப்பருக்கு வந்து ஆயிரம் ரூபா வாடகை வாங்கி கொடுத்துருவோம். மினிமம் சார்ஜ் இந்த சைட்டில் வந்து வாங்க முடியாதுங்க. ஸோ ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி நமக்கு இவங்க வேலை கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி நேரம் வந்து ஓடிச்சு. நைட் ஏழு மணிக்கு வண்டி ஓட்டிருந்தேன். ஸோ அந்த சைடு தான் இது. திரும்ப நம்மளே கூப்பிட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜ் எப்படி பார்த்தா ஒரு மூவாயிரம் கிட்ட வாங்கியிருக்கலாம். பட் ஆனால் வாங்கவும் முடியாது. ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே வேலை கொடுக்குறவங்க, அதனால மினிமம் சார்ஜும் வாங்கலை. இதனால ஓனருக்கு எவ்வளோ லாஸ் அப்படின்றது வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து டிரைவர் கூலி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒன் டேக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எழுநூறுவா போய்டும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பருக்கும் ஆயிரம் ரூபா போய்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு டீசல் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் மூணு லிட்டர் போய்டுங்க. ஸோ அதனால் எப்படி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நான் ஒரு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன்.
இருக்கான்னு பாரு.
ஆமாம், திறந்துருக்குங்க முதலாளி.
ரெண்டு எலி மருந்து பாக்கெட் வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு முதலாளி?
எலி மருந்து எதுக்கு பல்லு விளக்கையில கேட்பாங்க? தின்னுபிட்டு சாவரக்கு தமிழ கேட்க.
ஏன்னா ஒரு பேட்டா ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கேட்டோம். ஸோ ஓகே நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எவ்வளோ தென்னை மரம் எடுத்திருக்கேன், எப்படிலாம் எடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு குழி குத்துறதாங்க நமக்கு வேலை. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குழி அங்கே ஒரு குழி குத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாச்சு. இங்கே ஒரு மூணு குழி பார்த்தீங்கன்னா அஞ்சாச்சு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது குழிங்க. கரெக்டாக ஒம்பது குழி தான் எடுத்திருக்கேன். தென்னை மரம் வைக்கிறதுக்கு தாங்க, தெரியுதுங்களா? ஒரு நாலு அடி நாலு அடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வச்சுட்டு திரும்ப ஒரு ரெண்டு அடி ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு திரும்பவும் ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு மண்ணு ஃபுல்லாக லூஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் மூடி விட்டுருக்கேங்க. ஸோ சென்டர் ஒரு குழி ஒன்று எடுத்து விட்டுருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தெல்லாம் வச்சு ஃபுல்லாக லெவல் பண்ணி விட்டாங்க. ஏன்னா இது மாதிரி வச்சுட்டோம்னா கண்டிப்பாக மூடி மூடி வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் மேலே வந்து வேர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வேர் ஃபுல்லாக இறங்கியிருக்கும் சைடில். ஸோ அதுக்காக தாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு குழி மாதிரி எடுத்து விட்ரு ஒரு பக்கெட் அளவுக்கு. ஸோ ஏதாவது வாழை மரம் ஏதாச்சும் வைக்கிறதா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த இந்த சைடு வந்து பார்த்தாலே என்னோடய வீடியோ டெய்லி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த சைடில் வந்து ஏற்கனவே நம்ம வேலை செஞ்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாறையாக இருந்துச்சு, வெட்டுக்கல் பாறை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு பாறை தாங்க, வேறு வண்டி வந்து வச்சு கூப்பிட்டு எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாறை வந்தனால இவங்க மிஷினை வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து லோடிங் பண்ணியிருக்காங்க வேலை. ஸோ இதுதாங்க வேலையை ஃபுல்லாக முடிஞ்சது. ஏன்னா வேலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வேலைக்கு நம்ம வராமலே இருந்திருக்கலாம் போல இருக்குது. இன்றைக்கி வேலைக்கு வராமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி நம்ம வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே வேலை முடிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ஓனர் வந்து வேறு வேலைக்கு வந்து நம்ம அனுப்பிச்சி விட்ருப்பாரு. எதையாச்சும் ஒரு வேலை இல்லை இல்லை அவங்க வேணான்னு சொன்னாலும் எனக்கு வேலை வந்து கொடுத்தா ஆகணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஓனர் வந்து வேறு வேலையை கொடுத்துருப்பாரு. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா மூ மூன்றரை கிட்ட ஆகுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த வேலைக்கும் போக முடியாது. ஏன்னா ஸ்கூல் டைம் ஆகிடுச்சு, வண்டி ஏற்றிட்டு போக முடியாது. ஸோ வாங்க நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.